ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய வைகாசி தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா vaikasi visakam புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வைகாசி விசாக திருநாள். முருகப்பெருமான் இந்த பூமியில அவதாரம் செய்த நாளை தான் நாம வைகாசி விசாக திருநாளா கோலாகலமா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளில் முருக பக்தர் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை போய் தரிசனம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதிலும் குறிப்பா ஆறுபடை வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் பண்ணணும், பழனி முருகனை தரிசனம் பண்ணணும் இப்படின்ற ஆசை எல்லோருக்குமே வந்துட்டு இருக்கும். ஆனா எல்லாராலையும் இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு இன்றைய தினம் வந்து போக முடியாது. அதுக்கு நிறைய காரணங்கள் வந்துட்டு இருக்கு. கூட்ட நெரிசல், வயதானவர்கள் இந்த நாள்ல வந்துட்டு போக முடியாது. திடீர்னு நம்ம கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் வந்து போக முடியாது. இப்படி விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் வந்து கிடையாதுங்க. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில்ல போய் நாம முருகப்பெருமான தரிசனம் செய்யலாம். தாராளமா நமக்கு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட உங்க வீட்டிலேயே முருகப்பெருமான எளிய முறையில இப்ப சொல்ல போற இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்து இந்த 3 பொருளை வந்து உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்தாலே வந்து போதும். முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து நாம வேண்டியதை வேண்டியபடியே வந்து கொடுத்துருவாரு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கடன் தீரணும் அப்படின்னா அதுக்கு முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தா நல்ல ஒரு நிவாரணம் வந்துட்டு கிடைக்குங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த வைகாசி விசாக திருநாள்ல முருகனுக்கு பிடித்த இந்த பொருட்களை பூஜை அறையில வைத்து நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆக எந்த 3 பொருளை பூஜை அறையில வைக்கணும், எந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் யார் வேணும்னாலும் வந்து செய்யலாங்க. வைகாசி விரதம் இன்றைய தினம் கடைபிடிக்கிறவங்க, விரதம் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையினால விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள், இப்படி யாரு வேணும்னாலும் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாமுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில இன்று மாலை 6 மணிக்கு மேல முருகனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி இந்த வழிபாடு வந்து செய்யணுமுங்க. இப்போ முருகனுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வந்து துடைச்சிட்டு சந்தனம் குங்குமெல்லாம் வைத்து ரெடியாக வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நீங்கள் வேல் வந்து வச்சுருக்கீங்க, அதே போல் வந்து முருகனுடைய திருவுருவச் சிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வேல் இருக்கிறவங்க இன்றைய தினத்தில் பஞ்சாமிர்தம் பிரசாதமாக வந்து செய்யணும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிக மிக சிறப்பு. அடுத்ததா இந்த சிறப்பான நாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு பொருளை வைத்துதாங்க நாம விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்ய போறோம். அப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேனும் தினைமாவும். இந்த தேன் தினைமாவோட கொஞ்சமா நாட்டு சர்க்கரை சேர்ந்து பிசைந்து அதுல மாவிளக்கு மாதிரி நாம வந்து தயார் பண்ணிக்கிறோம். அந்த விளக்குல கொஞ்சமா வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு முருகனுக்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் அது உடனே வந்து கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால நீங்க விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்யும் போது இந்த வைகாசி விசாக திருநாள்ல முருகனுடைய அளவில்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. சப்போஸ் இந்த நாள்ல இந்த விளக்கு வந்து ஏற்ற முடியல, ஏதாவது ஒரு சூழ்நிலையினால பெண்களால ஏற்ற முடியல அப்படின்னா மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதே போல முருகப்பெருமானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில் கூட இதே போல நீங்க விளக்கேற்றி உங்க வீட்டில் வழிபாடு செய்யலாங்க. அதுக்கப்புறம் இந்த விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து நீங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற இந்த மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தா முருகப்பெருமானுடைய மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது கூடவே நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை வந்து தீரணும், எதிரி தொல்லை வந்து நீங்கணும், அதே மாதிரி தீராத நோய் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னா இன்னும் முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு 3 பொருளை வாங்கி இன்றைய தினத்துல நாம வீட்டு பூஜை அறையில முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வைப்பது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படி முருகனுக்கு உகந்த 3 பொருட்கள் என்னன்னு வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது பொருள் வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. முருகப்பெருமானுக்கு உரிய தானியம் அப்படின்னா அது வந்து துவரம்பருப்பு. இன்றைய தினம் துவரம்பருப்பை புதுசா வாங்கி ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு முருகனுடைய படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்வது வந்து சிறப்புங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சொந்த நிலம் வாங்கணும், வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சிக்கி இருக்கிறவங்க, வீட்டை கட்டியிருப்பீங்க அது பாதியிலேயே நிக்கிறது அப்படின்னு வந்து சொல்றவங்க இந்த ஒரு பொருளை வந்து வாங்கி முருகனுடைய பாதத்துல வைத்து பிரார்த்தனை வைத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு உடனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி நாம வைத்த இந்த துவரம்பருப்பை எடுத்து, அதாவது அடுத்த நாள் வந்து எடுத்து நாம சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு நாம வைக்க வேண்டிய பூன்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வரளி பூ, இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ. செவ்வரளி பூவுக்கு தான் நமக்கு இதுல வந்து முதலிடம். செவ்வரளி பூ வந்து கிடைச்சது அப்படின்னா கட்டாயமா செவ்வரளி பூ வாங்கி வந்து சூட்டுங்க. இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல செய்வது மிகவும் சிறப்பு. அதனாலதான் நம்ம இந்த பதிவை இப்ப வந்து கொடுத்தோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூவை வாங்கி முருகப்பெருமானுக்கு உங்க கையாலேயே வந்து மாலை கட்டி நீங்க வந்து கொடுக்கலாம். இப்போ உங்க வீட்டுல வந்து படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி இந்த மாலை வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வேல் வச்சிருக்கீங்க, சிலை வச்சிருந்தாலும் நீங்க இந்த மாலை வந்து கொடுக்கலாம். இல்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் உங்க கையால இந்த செவ்வரளி பூவால மாலை கட்டி கொண்டு போய் கொடுங்க. அப்படி நீங்க பண்றப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா செவ்வரளி பூவை போட்டுட்டு நாம முருகா என்னுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடு அப்படின்னு பிரார்த்தனை வைத்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனை படிப்படியா குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செவ்வரளி பூ கிடைக்காத பட்சத்துல சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை நீங்க முருகப்பெருமானுக்கு வந்து கொடுக்கலாம். இன்றைய தினம் பூஜை அறையில வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இன்றைய தினம் சுக்கு வாங்கி முருகனுடைய திருவுருவ பாதத்துல வைத்து நாம வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. மன தைரியம் இல்லாதவங்க, ஆரோக்கியம் இல்லாதவர்கள், எப்போதுமே சோர்வா இருக்கிறவங்க, கோழையா இருக்கிறவங்க, இவங்க அனைவருமே இந்த வழிபாடு செய்தா உங்களுக்கு மன தைரியம் வந்து பிறக்கும், ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய கையில் இருக்கும் ஆயுதமான வேலுக்கு எந்த அளவுக்கு தைரியமும் சக்தியும் இருக்குதோ, அந்த வேல் எத்தனை அசுரர்களை வீழ்த்தி இருக்கிறதோ அதே போலத்தான் உங்களுடைய மனதும் தைரியமாகவும் தெம்பாகவும் வந்து மாறும். இப்படி இந்த 3 பொருளையும் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தட்டில் வைத்து நீங்க பூஜையில வந்து வச்சிருங்க. அது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு பிடித்த தினைமாவு விளக்கும் நாம ஏற்றி வச்சிருக்கிறோம். அப்படி விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கே உரிய கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கிறது, அதே போல வந்து கந்தகுரு கவசம் வந்து படிக்கிறது, vel maral வந்து படிக்கிறது, அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ், இதுல ஏதாவது ஒன்றை மட்டுமாவது இன்றைய தினம் நீங்க முருகன் முன்னாடி உச்சாடனம் பண்ணணும். ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றிய குறிப்புகளும் வந்து கொடுத்துருக்கேன். அந்த பதிவை பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி அந்த மந்திரத்தையும் இந்த நாள்ல வந்து சொல்லுங்க. முருகப்பெருமானுடைய போற்றி 108 போற்றியும் வந்து சொல்லலாம். எதுவுமே எங்களால சொல்ல முடியல அப்படின்ற பட்சத்துல, அதாவது எங்களுக்கு நேரமே இல்லைங்க, எங்களுக்கு அவ்வளோலாம் நேரம் இல்லை அப்படின்றவங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை மட்டுமாவது ஒரு 108 முறை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா தீபதூப ஆராதனையெல்லாம் வந்து காமித்து உங்களுடைய பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். முருகப்பெருமானுக்கு வைத்த அந்த விளக்கு வந்து மலை ஏறியதும் அதை வந்து பிரசாதமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மற்ற எல்லாருக்குமே வந்து கொடுத்துருங்க. இந்த தேனும் தினைமாவும் சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை அனைவருமே வந்து சாப்பிடலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாவிளக்கை கொண்டு போய் பசுமாட்டுக்கு நீங்க கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வைகாசி விசாகத்துல இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டுதல் வைத்தா அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள நிறைவேறி இருக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. உங்களுடைய தீராத துன்பத்தை தீர்க்க இந்த murugan vazhipadu நல்ல வழிவகை செய்யும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா நாம பூஜையில வைத்த அந்த சுக்கு இருக்கு இல்லையா, அந்த சுக்கை இடித்து தூள் செய்து முருகனுடைய மந்திரத்தை சொல்லி உருவேற்றி ஒரு சின்ன தாயத்துல போட்டு கழுத்துல வந்து கட்டிக்கிட்டா அந்த முருகன் எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முருகா முருகா அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி சுக்குத்தூளை தாயத்துக்குள்ள வந்து போடலாம். இந்த தாயத்தை குறிப்பா குழந்தைகளுக்குடைய கழுத்துல மாட்டி விடுவது ரொம்பவே வந்து நல்லது. மன தைரியம் இல்லாதவங்க இந்த தாயத்தை வந்து போட்டுக்கலாம். ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த தாயத்தை வந்து போட்டுக்கலாம். இன்றைய தினம் இப்படி ஒரு சிறப்பான வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. நிச்சயம் அந்த முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.